Mayiladuthurai மாவட்டம் சீர்காழியை அடுத்த பூம்புகார் மீனவர் கிராமத்தை சேர்ந்த செல்லத்துரை என்பவருக்கு சொந்தமான விசைப்படகு மற்றும் 4 ஃபைபர் படகுகளில் கடந்த 20ஆம் தேதி இரவு 43 meenavargal கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். பூம்புகார் துறைமுகத்திலிருந்து சென்ற இவர்கள் கரை திரும்பி இருக்க வேண்டும். ஆனால் மாலை வரை meenavargal கரை திரும்பாததாலும் மீனவர்களிடம் இருந்து எந்த தகவலும் வராததாலும் மீனவ கிராமங்களில் அச்சம் ஏற்பட்டது. இந்நிலையில் இலங்கை நெடுந்தீவு அருகே மீன்பிடித்த போது மீனவர்களை இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி வந்ததாக கைது செய்து இலங்கைக்கு கொண்டு சென்றதாக தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து மீன்வளத்துறை பணி மேற்பார்வையாளர்கள் தீனதயாளன் மற்றும் வாசன் ஆகியோர் சம்பவம் குறித்து பூம்புகார் துறைமுகத்தில் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது ஒரு விசைப்படகு மற்றும் 2 ஃபைபர் படகுகளில் இருந்த மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் மீனவ கிராமத்தை சேர்ந்த 21 meenavargal, சின்னமேடு கிராமத்தை சேர்ந்த 3 meenavargal மற்றும் சந்திரபாடி கிராமத்தை சேர்ந்த 13 பேர் ஆகிய 37 மீனவர்களையும் இலங்கை கடற்படை கைது செய்தது தெரிய வந்தது. meenavargal இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட சம்பவம் மயிலாடுதுறை மாவட்ட மீனவ கிராமங்களில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் எஞ்சிய 2 படகுகளில் 6 meenavargal தப்பி பூம்புகார் துறைமுகம் வந்தடைந்தனர். தப்பி வந்த meenavargal கூறுகையில், இந்திய கடற்படையிலேயே நாங்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்தோம். அப்போது அங்கு வந்த இலங்கை மீனவர்களின் உடல் மிதந்துள்ளது. இதுகுறித்து வாக்கி டாக்கியில் தகவல் தெரிவித்த போது உடலை தேடி வந்த இலங்கை meenavargal சற்று நேரத்தில் வந்து விடுகிறோம், அதுவரை அந்த இடத்திலேயே இருங்கள் என கேட்டுக்கொண்டனர். அதன்படி சற்று நேரத்தில் அங்கு வந்த இலங்கை meenavargal இறந்த சக மீனவரின் சடலத்தை மீட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த இலங்கை கடற்படை பூம்புகார் மீனவர்களை எல்லை தாண்டி வந்ததாக ஒரு விசைப்படகு மற்றும் 2 ஃபைபர் படகுகளுடன் கைது செய்ததாகவும், துரிதமாக படகை திருப்பி அங்கிருந்த 2 படகுகளில் இருந்த தாங்கள் 6 பேர் தப்பித்து வந்ததாகவும் meenavargal தெரிவித்தனர். கடற்கரையில் காத்திருக்கும் மீனவர்களின் உறவினர்கள் அனைத்து மீனவர்களையும் படகையும் பாதுகாப்பாக மீட்டுத்தர கண்ணீர் மல்க மத்திய மாநில அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முயற்சி பண்ணி பிடிச்ச என் போட்ட என் மக்களை அனுப்பிவிடுங்க சார்.
சிறைபிடிக்கப்பட்ட meenavargal மற்றும் படகை மீட்டு தரும் வரை பூம்புகார் meenavargal காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இதன் காரணமாக 75 விசைப்படகு, 500க்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.